இப்போ எப்படி எங்கள் ரியாஸ் மாமா வந்து வினோதமான ஒரு பழக்கம் வச்சிருக்காரு இல்லையா, கட்டில் கீழே படுக்க, அது மாதிரி உங்கள் வீட்டுக்காரங்க யாராவது வினோதமான பழக்கம் ஏதாவது வச்சிருக்காங்களா?
ஒரு டைம் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, சமணம் போட்டு தூங்கிட்டேன். அப்புறம் ஒரு அன்டைமில் கால் கீழே, இடுப்புக்கு கீழே எந்த ஒரு அசைவும் இல்லை, எதுவுமே பண்ண முடியல. எந்திரி எந்திரின்னு எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சிட்டு என்ன அப்படின்னா, கால் வரமாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ணிட்டா, தண்ணி இருக்குல்ல, தண்ணியை வந்து தொளிக்கிறா.
ஓ, என்ன தோசை கல்லா அது?
என்ன காலைல வாசலா கொடுத்து கூட்டி கோல போட போற?
கால் மரத்துருச்சுன்னா தண்ணி தொளிச்சா சரியாயிருன்ட்டு தண்ணி நல்லா நிறைய தொளிச்சு விட்டா.
ஆமா, தண்ணி தொளிப்பாங்க தான்.
தூக்கமும் கலைஞ்சிருச்சு.
எங்க ஃபேமிலியில எங்க அப்பா, நானு, எங்க தங்கச்சி எல்லாருமே இப்படிதான் தூங்குவோம்.
நான் அவங்க மேல கொஞ்சம் மரியாதை வச்சிருக்கேன், நீ மட்டும் பண்ணு.
என்னடா அது காட்டு அந்த ஃபேமிலி ட்ரெடிஷன் என்னன்னு பார்ப்போம். ஏய், இது மாதிரிலாம் ரோட்ல போய் படுத்துறாதடா. அது மாதிரி
ஸ்பீடு பிரேக்கர்னு லாரி ஏறி போயிரும்.
ஸ்பீட் பிரேக்கர்லாம் இல்லை, நாயெல்லாம் நிறைய சுற்றி நிற்குது ஏரியாவில்.
மாக்கப்பண்ணா இவர் தாடையில இப்படி கை வச்சுட்டு.
தாடையில் இப்படி கை வச்சது யார் தாடையில்?
ஆமா, பெரிய இவர் கவிஞர் வாலி அவர்கள் யோசனையா தூங்குவாரு.
அப்படியே யோசிச்சுனே தூங்குறாரு. அடுத்து என்ன போய் சொல்லலாம் மாமியார்கிட்ட?
அப்படி இல்ல மாகாப்பா, அடுத்து எப்படியெல்லாம் சூனிய வச்சு எவனை எலிமினேட் பண்ணலாம், எவனை காலி பண்ணலாம், இந்த மாதிரியான யோசனை எல்லாம் இப்படிதான் வருது போல இருக்கு.
கரெக்ட்.
நாங்க எப்பயுமே சேர்ந்து தான் தூங்குவோம். தூங்கும் போது
இல்ல, நானும் எங்க வீட்டுக்காரும், நான் வந்து வடபழனி வீட்லயும் எங்க வீட்டுக்காரர் திருச்சியிலயும் தூங்குவாருடா.
இல்ல இல்ல
இல்ல எல்லாரும் மாகாப்பா அப்படி கிடையாது தம்பி. மாகாப்பா ஈவிபில தூங்குவான், மாகாப்பா பொண்டாட்டி மாகாப்பா வீட்டுல தூங்கும். எனக்கு புரியல,
இல்ல இல்ல நான் என்னன்னாக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி, ஐ மீன் கல்யாணத்துக்கு முன்னாடிங்களா,
என்னடா சொல்ற?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்னா படுத்தீங்களா?
டேய், இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு சொல்லாதடா.
நைட்டு தூங்கும் போது என் கூட தான் இருக்கா, பக்கத்துல தான் படுக்கிறா. ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு இவன் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கா, நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கேன். எங்க
புரியலையே.
அது உருண்டு போறதுன்னு சொல்லுவாங்க அதானடா?
எங்க இதுல அதுதான்க்கா எங்க இருந்து பழகுனான்னு தெரியல அது.
அப்போ ஒன்று பண்ணு, கயிறு கட்டிக்கோ, அவங்க கயிறையும் உன் கையும். திரும்பும் போது நீயும் கூட திரும்பி படுத்துக்கோ.